சொந்த வீட்டின் கனவை நனவாக்க மெட்ரோ வாராகி கார்டன், பெரியநாயக்கன் பாளையம், டிடிசிபி அங்கீகாரம் பெற்றது.
அதான் பொதுமக்களுக்கு இண்டஸ்ட்ரி இருக்கிறதுனால பொதுமக்களுக்கு முதல் இரண்டு நாள் அப்படின்றது இது. ஏன்னா மாணவர்களுக்கு அந்த இது வேணும். அடுத்த முறை மேபி ஒரு ஒரு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணி பொதுமக்களுக்கான ஒரு ஒரு நாள் ஒதுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த முறை பொதுமக்களுக்கு இது கிடையாது.
ஃபஸ்ட்டு எக்ஸ்போவா சார்?
ஆ இதோட சிடா அமைப்போடைய ஃபர்ஸ்ட் எக்ஸ்போ எங்களோட கோயம்புத்தூரில். இது எப்பயுமே சென்னையில் நடக்கும், பெங்களூர் போன்ற நகரங்கள் தான் நடக்கும். ஸோ இந்த முறையை நாங்கள் வந்து ரொம்ப புஷ் பண்ணி சரி கோயம்புத்தூர் எக்ஸ்க்ளூசிவாக கொண்டு வரணுன்றதுக்காக இப்போ கோயம்புத்தூரில் பண்ணோம். வருட வருடம் இனிமேல் நடக்கும் சார்.
சார், வேலை வேலை வாய்ப்பு கிடைக்குன்றீங்களே, எப்பேற்பட்ட வேலை வாய்ப்பு?
ஐயா ஒரு ஒரு டிஃபென்ஸ் மேனுஃபேக்சரிங் எடுத்தீங்கன்னா இப்போ ஏற்கனவே இருக்கக்கூடிய நிறுவனங்கள், பம்ப் செட் நிறுவனங்கள் இருக்காங்க, கிரைண்டர் நிறுவனங்கள் இருக்காங்க. இப்போ அந்த தொழிலை நசுங்குது. அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக இந்த புது தொழில்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா இப்போது சமீபத்தில் கோயம்புத்தூர் சேர்ந்த ஒருத்தர் ட்ரோன் தயாரிப்பில் ஈடுபட்டார். இப்போ மட்டுமே கடந்த ஒரு ஒரு வருடத்தில் மட்டுமே ஐம்பதுக்கும் அதிகமான ட்ரோன் டெக்னீஷியன்ஸ், ட்ரோனை உருவாக்குறதுக்கான தொழில்நுட்ப வல்லுநர்கள் அவர் வேலைக்கு எடுத்திருக்கிறாரு. ஸோ இது வர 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 நம்ம பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு நிரந்தர வேலைவாய்ப்பு. அதே மாதிரி இத்தனை நம்ம ஒரு நம்பர் சொல்லி சொல்ல முடியாது, பட் ஒரு கணிசமான வேலைவாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதில் இராணுவ தளவாடங்கள் அப்படின்றது மார்க்கெட் சம்மந்தப்பட்டது கிடையாது. ஒரு வருடம் அதிகமாக போகும், ஒரு வருடம் கம்மியாக வரும்னு சொல்லிட்டு நிரந்தரமான தேவை என்றைக்குமே நம்ம இராணுவத்துக்கு அதிகமாக இருக்குது, வெளிநாடுகள் நமக்கு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பெரிய வேலைவாய்ப்பை நிச்சயமாக அது கோயம்புத்தூரில் உருவாக்கும். இது கிருஷ்ணன்ஜி சொன்னது. இதில் வந்து ரெண்டு விதமாக நாங்கள் வந்து பார்க்குறோம். ஒன்று வந்து இராணுவ தளவாடங்கள், இராணுவத்துக்கு தேவைப்படக்கூடிய கன்னில் ஆரம்பித்து மிசைல்ஸ்லேருந்து தேவைப்படக்கூடிய காம்பனன்ட்ஸு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நான் காம்பேக்ட் ரெக்குயர்மெண்ட்ஸ் அப்படின்றது இருக்குது. அதாவது யூனிஃபார்ம்ஸு, உங்களுடைய ஆமாம் ஆமாம் உங்களுக்கு டிஷர்ட்ஸ் இருக்குது, அவங்களுடைய ஷூஸ் இருக்குது, தெர்மல் வேர் இருக்குது.
டிசி டிசி
அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அவங்க வாங்கக்கூடிய ரேஷன், உணவு, நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய அரிசி பருப்புலேருந்து எல்லாமே இராணுவம் வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இதோடைய அவேர்னஸ் தெரியாது, அது எப்படி போய் அப்ரோச் பண்ணுறது. உதாரணத்துக்கு முட்டை, முட்டை கோழி இறைச்சி ரெண்டுமே வந்து இந்திய இராணுவம் தான் மிகப்பெரிய கஸ்டமர் இந்தியாவிலேயே. பட் இங்கே இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ அவங்களுக்கும் ஒரு நேரடி வாய்ப்பாக இராணுவத்தில் இராணுவ தளவாடங்கள் அல்லாமல் அல்லாத மிச்ச இப்போ நிறையா பொருட்கள் இருக்குது. அதோடைய டெண்டரில் எப்படி பங்கேற்கிறது, அந்த பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸை எப்படி கொண்டு வர்றது, அந்த மாதிரி இதையும் வந்து இந்த முறை முதல் முறையாக நம்ம ட்ரை பண்ணுறோம். ஸோ இதோடைய ரெஸ்பான்ஸை பொறுத்து நம்ம அடுத்தடுத்தது இப்போ பார்த்தீங்கன்னா இராணுவத்தில் சோலார் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு ப்ராஜெக்டாக இருக்குது. அடுத்த ஐந்து வருடங்களில் கணிசமான சோலார் எனர்ஜியை கொண்டு வரணும்னு இருக்காங்க. ஸோ சோலார் மேனுஃபேக்சரர்ஸை கூப்பிட்றோம். இராணுவத்தில் பார்த்தீங்கன்னா வீரர்களுக்காக செய்யப்படக்கூடிய கிச்சன், அதோட கிச்சன் எக்யூப்மெண்ட்ஸ் நிறையா இருக்குது. ஸோ கிச்சன் எக்யூப்மெண்ட்ஸ் நம்ம பார்த்தோம்னா Coimbatore one of the leading city, அதிகமான உற்பத்தியாளர்கள் இங்கே இருக்கிறாங்க. கிச்சன் மாடர்னைசேஷன், ரேஷன், இறைச்சி, கோல்ட் ஸ்டோரேஜில் இருக்கக்கூடிய ஃப்ரோசன் ஃபுட்ஸு. இப்போ சமீபமாக பார்த்தீங்கன்னா நம்ம மில்லட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நவதானியங்கள் நம்ம அதிகமாக ப்ரொமோட் பண்ணுறோம் இராணுவத்தில். ஸோ அதோடைய சப்ளை. ஸோ இது மாதிரி எல்லாத்தையுமே ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கொண்டு வரோம்.
இது இதுவரை டிஃபென்ஸ் எக்ஸ்போ அப்படின்றது வெறும் இராணுவ தளவாடங்கள் சம்மந்தப்பட்டதாக இருக்கும். நாங்கள் இந்த முறை கொஞ்சம் இந்த இதையும் நம்ம எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு சம்மந்தப்பட்ட அதிகாரிகளையும் நம்ம கூப்பிட்டுருக்கோம். அதுக்கு உண்டான டெண்டரிங் ப்ராசஸ் என்ன, எப்படி பங்கேற்கணும், எப்படி நீங்கள் சப்ளையராக இராணுவத்துக்கிட்ட ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படி போன்ற விஷயங்களையும் இந்த முறை விளக்க இருக்கிறோம். ஸோ அது வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி. பாதுகாப்பு தளவாடங்களில் சாராத ஒரு அமைப்புகளுக்கும் நிறுவனங்களுக்கும் இது ஒரு பெரிய பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி அமையும். இப்போ நம்ம எவ்வளோ பேர் எதிர்பார்க்குறோம்? முப்பதாயிரம் பேர் கிட்ட எதிர்பார்க்குறோம் இல்லைங்களா? ஃபுட்பால்.
Thirty thousand ஃபுட்ஃபால்.
so பார்வையாளர்கள் இதில் சம்மந்தப்பட்டவங்க ஒரு முப்பதாயிரம் பேர் நம்ம எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எம்எஸ்எம்இஸ்க்கு இப்போது ஸ்டால் போடக்கூடிய ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட. அது தவிர ஸ்டால் போடாத பல பேர் வராங்க. இந்த ஆறாம் தேதி நம்ம முடியும் தருவாயில் இதற்கான டைரக்டரி நாங்கள் உங்களுக்கு பப்ளிஷ் பண்ணிடுவோம். எவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்க, எத்தனை எம்எஸ்எம்இஸ் இருக்காங்க. இல்லை, இது முதல் முறை பண்ணுறதுனால ஒரு அக்ரெசிவான டார்கெட் எடுக்கல. இந்த முறை ப பண்ணுறதை வச்சு அடுத்த முறை நிச்சயமாக ஒரு டார்கெட் எடுப்போம்.
Seminars being
ஆ அது மாதிரி கருத்தரங்குகள் இருக்குது. ஒரு ஆறு கருத்தரங்குகள் இருக்குது. அந்த கருத்தரங்குகள் வந்து துறை ரீதியாக சம்மந்தப்பட்டது. ட்ரோன் அப்படின்றது இன்றைக்கி மிக முக்கியமான ஒரு பங்காக இருக்குது இராணுவத்தில். சமீப மூணு யுத்தங்களில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், ட்ரோன் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. ஸோ ட்ரோனுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தரங்கு சம்மந்தப்பட்ட வல்லுநர்கள். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா கப்பல் கட்டமைப்பு மற்றும் பராமரிப்பு, ஐயா சொன்ன மாதிரி அந்த கொச்சின் ஷிப்யார்டோடைய ப்ரைவேட் இதை நம்ம எடுத்துகிட்டு வரோம். அதுக்கு ஒரு கருத்தரங்குகள் இருக்குது. ஒரு டிஃபென்ஸ் மேனுஃபேக்சராக நம்ம எப்படி மாறலாம். நான் ஏற்கனவே ஒரு துறையில் இருக்கேன், மிஷினிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இல்லை நான் வந்து ஒரு கிரைண்டர் தயாரிப்பில் இருக்கிறேன், ஒரு பம்ப் செட் தயாரிப்பில் இருக்கேன், நான் இப்போ புது இதுக்கு வரணும் அப்படின்ற போது அந்த டிரான்சிஷன் எப்படி பண்ணலாம், அங்கே வாய்ப்புகள் என்ன இருக்குது அப்படி இதுக்கான கருத்தரங்குகள். ஏன்னா நிறைய பாலிசி மாறி இருக்குது. இஎம்டி டெண்டருக்கு உண்டான இஎம்டி பல வந்து வே ஆஃப் பண்ணியிருக்கிறாங்க. எம்எஸ்எம்இஸ்க்குன்னு சொல்லி பல சலுகைகள் இப்போ அரசாங்கம் கொடுத்துருக்காங்க. அதற்கான ஃபண்டிங் எப்படி கொண்டு வரலாம், தனியார் அமைப்புகளோட ஃபண்டிங் என்ன, அரசாங்கத்தோட உதவிகள் என்ன, ஐடெக்ஸ்னா என்ன, இந்தியன் டிஃபென்ஸ் ஸ்டார்ட் அப் சேலஞ்ச்னா என்ன, அதில் எப்படி பங்கு இருக்கிறது அப்படின்னு போன்ற ஒரு ஐந்து தொழில்நுட்ப கருத்தரங்குகள் இந்த எக்ஸிபிஷன் நடக்கும்போதே பேரலாக நடக்கும். அதுவும் நடக்கும் நாலு அஞ்சு ஆறு. ஸோ அதுலேயுமே மாணவர்கள், கல்லூரிகள், இல்லை புதுசாக வரவங்க, எனக்கு எந்த பேக்ரவுண்டுமே இல்லை, நான் ஏதாவது புதுசாக சாதிக்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு ஒரு ப வேணும், ஒரு ஒரு அறிமுகம் வேணும் அப்படின்றவங்களுக்கும் இந்த கருத்தரங்குகள் நிச்சயமாக நல்ல ஒரு பெனிஃபிட்டை கொடுக்கும்.